அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுச்சு, அப்பாடா அப்படின்னு நம்ம மூச்சு விடுறதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திற்கு நாங்கள்லாம் அரசியலுக்கு வரப்போறோம்னு சொல்லி பல பேர் அறிவிச்சிருக்காங்க. ஒருவர் விஜயை பார்த்து அரசியலுக்கு வரப்போகும் விஷாலு, இன்னொருவர் விஜயை எதிர்த்து அரசியலுக்கு வரப்போகும் சவுக்கு சங்கர். ஒன்னு சீரியஸ் மேட்ரு, இன்னொன்னு சில்லற மேட்ரு. இந்த ரெண்டு மேட்ரையும் நம்ம பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து சேப்பாக்கம் தொகுதியில போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த சவுக்கு சங்கர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல a fight between dismissed clerk and a super star அப்படின்னு சொல்லி விஜய் போட்டோவையும் சவுக்கு சங்கர் போட்டோவையும் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூப்பர் ஸ்டார் விஜய் எதிர்த்து நான் போட்டி போட போறேன், இந்த ஃபைட்டே வந்து விஜய்க்கும் சவுக்கு சங்கர் தான் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காரு. எதுக்காக அவர் போட்டார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நடிகர் விஷால் அவர்கள் விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணி அரசியல்ல குதிக்க போறாரு அப்படிங்கிறதா இன்றைக்கு ஹாட் டாபிக்காக சமூக வலைதளங்களா மாறி இருக்கிறது. ஏற்கனவே விஜய் வந்து கத்தி அப்படின்னு சொல்லி கத்தி சண்டைன்னு வச்சாரு. அவர் தளபதி அப்படின்னு இவர் புரட்சி தளபதினாரு. இப்போ தேர்தலுக்கு வேற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் வந்து சைக்கிளில் வந்தார். அதுக்கு அவர் சொன்ன காரணம், சந்து புந்தான சாலை, பக்கத்தில் தான் வாக்குச்சாவடி, அதனால சைக்கிளில் வந்தேன்னு சொன்னார். ஆனாலும் கூட பெட்ரோல் டீசல் விலை அதிகமாயிருச்சு, நாட்டில் வந்து விலைவாசி அதிகமாயிருச்சு, சாலைகள் சரியில்லை, அதனால காரில் வந்து ஒரு சிம்பாலிக்கா இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக தன் வாக்கை பதிவு பண்ண அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல வந்தார். இப்பவும் ஒரு சைக்கிள் வர போறாரா இல்லை எதில் வர போறாருன்னு சொல்லி எல்லாரும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கேமராக்கள் வீட்டு வாசல்ல காலையில் ஏழு மணிலேருந்து காத்து கிடக்க அவர் வழக்கம் போல இன்னோவா காரில் வந்து ஓட்டை போட்டுட்டு பெருந்திரளாக ஓட்டை போட்டு போனார். அது ஒரு பெரிய தாக்கத்தை தமி தமிழ்நாடு அரசியலில் விஜயோடைய வாக்கு செலுத்துவதே ஏற்படுத்தியது. இப்போ விஜய் சைக்கிளில் வருவாருன்னு எதிர்பார்த்த சூழ்நிலை டக்குன்னு விஷால் சைக்கிள் வந்துட்டார். விஜய் பின்னாடி போன கேமராக்கள் விஷால் விஷால் பின்னாடி பெருசாக போகலனாலும் கூட அவர் சைக்கிளில் வந்ததுக்கான காரணமாக சொன்னது, சாலையே சரியில்லைங்க, எங்ககிட்ட இருக்கு ஒரே ஒரு கார் தான், அது எங்கள் அப்பா அம்மாட்ட இருக்கு, எனக்குன்னு சொந்தமாக கார் கூட கிடையாது, அதனால கூட நான் சைக்கிளில் வந்தேன் அப்படின்னு விஷால் சொன்னார். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் அரசியலை குதிக்க போகிறேன், நான் அரசியலை குதிக்கிற முக்கியமான காரணம் நான் அரசியல் வராமல் நீங்கள் தடுத்துருங்கன்றாரு. என்னடா அரசியலை குதிக்க போறேன்றீங்க, அரசியலுக்கு வராமல் தடுத்துன்றீங்க, என்னதாங்க சொல்ல வரீங்கன்னு கேட்டால், நீங்கள் எல்லாம் நல்லது பண்ணிட்டு நான் வரமாட்டேன், நான் வந்துட்டா அப்புறம் தாங்காது, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன், மோதிப்பார் வீடு போய் சேர மாட்டேன்னு விஜய் சொன்ன மாதிரி நான் அரசியலுக்கு வராமல் நீங்களாம் நல்லது பண்ணிட்டீங்கன்னா நான் வரமாட்டேன், நீங்கள் நல்லது பண்ணனா நான் வருவேன். அதாவது அது இருக்கு, அதுவே வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை விஷால் வந்து உருட்டிருக்காரு. விஷால் அரசியலுக்கு வர்றது வர்றாது அவருடைய விருப்பம். ஆனா விஷால் அவர்களை அரசியலுக்கு வர தூண்டியது யாருன்னு பார்த்தா இன்ஸ்பிரேஷன் விஜய். ஆனா காரணமா அமைஞ்சது யாருன்னா உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் விஷாலும் எந்த அளவுக்கு ஒத்துமையா இருப்பாங்க அப்படின்னா இப்படி இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். எதுவா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் ஊத்தி தண்ணியா கூட குடிப்பாங்க. அந்த அளவுக்கு மன மகிழ்ச்சியோடு இருந்தவங்க இப்போ இப்படி இருந்தவங்க, ரத்தமும் சதையுமா இருந்தவங்க இப்போ கால் நகமும் மயிறு மாதிரி மாறிட்டாங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸ் ஏற்பட்டுச்சு ரெண்டு பேத்துக்குள்ள. அதுக்கான காரணம் என்னன்னா மார்க் ஆண்டனின்னு ஒரு படம். அந்த படம் நல்ல வெற்றிகரமாக ஓடிச்சு. எஸ் ஏ சூர்யாவால் அந்த படம் வெற்றிகரமாக ஓடிச்சு. அந்த படத்துல படத்தை வந்து வெளியிடுவதற்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து தடை போடுறாரு. என்னமோ இவர் படத்தை மட்டும் தான் வெளியிடுறதுக்கு உதயநிதி ஸ்டாலின் தடை போடுற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கடைசியாக வரி வர எல்லா படத்துக்குமே உதயநிதி ஸ்டாலின் வந்து தடை தான் போடுவார். வார வாரம் அவர் படம் தான் வரணும். கல்யாண வீடாக இருந்தால் மாப்பிள்ளையா இருக்கணும், சாவோட இருந்தால் பொணமாக இருக்கணும், சடங்கு இருந்தால் சடங்கு பொண்ணாக இருக்கணும். அதுதான் அவங்களுடைய தாத்தா காலத்துலேருந்து வழக்கம். அதனால தியேட்டர் இருக்கிற எல்லா படமே வெள்ளிக்கிழமை சாயந்தரம், வியாழக்கிழமை சாயந்தரமா அது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வழங்கும், உதயநிதி ஸ்டாலின் பெருமையோடு வழங்கும் அப்படின்னு போட்டால் தான் அவங்க குடும்பத்துக்கே குதூகலமாக இருக்கும். வார வாரம் வந்து அறுபது கோடி ரூபா அப்படி லீகலாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குற பண டிக்கெட் காசுலேருந்து அவங்க குடும்பத்துக்கு போகணும், அவங்க குதூகலமாக இருக்கணும். அதனால் இந்த படத்தை நாங்கள் சொல்கிற டேட்டில் வெளியிடணும், நாங்கள் சொல்கிற மாதத்தில் வெளியிடணும், நாங்கள் சொல்கிற தேட்டர் தான் வெளியிடணும். அதை மீறி நீங்கள் வெளியிட்டீங்கன்னா உங்களுக்கு தேட்டர் கிடைக்காது, ஷோ கிடைக்காது. நாங்கள் குறுக்க வந்து பாய்வோம், குறுக்க வந்து கட்டையை போடுவோம்னு சொல்லி கட்டையை போட்டிருக்காப்புல. அதில் கடுப்பாயிட்டாப்புல. நான் கடன் வாங்கி படம் எடுப்பேன், நான் கஷ்டப்பட்டு நடிப்பேன், நான் கஷ்டப்பட்டு கதை கேட்பேன். எனக்கே எப்பயாச்சும் தான் பத்து வருஷத்துக்கு ஒரு ஒரு படம் ஓடும். சண்டைக்கோழி ஓடிச்சு, அதுக்கப்புறம் இப்போ தான் படம் ஓட போகுது. இந்த படத்தை வந்து நீ குறுக்க வந்து பாய்ஞ்சா நான் சும்மா இருப்பேனாடா? நீ நண்பனாரி எதவனாகிரி, ஆனால் என் படத்திற்கு நீ யாரு? ஒரு குடும்பத்தோட கட்டுப்பாட்டில் உட்காந்துக்கிட்டு உங்கள் தாத்தா, அப்புறம் உங்கள் அப்பா, அப்புறம் நீ அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டையே சுருட்டி போடுவீங்க. இப்போ தேட்டரையும் சுருட்டி போடுவீங்க, நடிப்பீங்க, அப்புறம் அரசியலுக்கு போவீங்க, அரசியலிருந்து நடிப்பீங்க, நடிப்புலேருந்து அரசியல் போடுவீங்க. உங்களுக்கு மட்டும் தான் எழுதி கொடுத்துருக்காடா, நான் குதிக்கிறேன்டா, களத்தில் குதிக்கிறேன்டா, நீ நாலு அடி நான் ஆறு அடி ஒத்த போட்டு போட்டுக்கோன்னு சொல்லி இறங்கிட்டாப்புல. அது மட்டுமா, நீ சாதாரண மண்புழு, நான் அனகோண்டா பார்த்துக்கோ, மண்புழுவா அனகோண்டாவான்னு போட்டு பார்த்துக்கோன்னு சொல்லி இறங்கிட்டாரு விஷாலு. அது மட்டும் இல்ல, கடந்த சென்னை வெள்ளத்துல பெருவெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்துல விஷால் அவர்கள் வந்து ஒரு காணொலி வெளியிடுறாரு. இந்த மாதிரி என் வீட்டுக்குள்ள அண்ணா நகர்ல வெள்ளம் வந்துருச்சு, எங்க அப்பா அம்மாலாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் ஏஜ்டு பீப்புள், இப்படி என் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சுன்னா எத்தனை ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதுதான் நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நாலரை கோடி ரூபா பேக்கேஜ் போட்டீங்களா, என்ன ஆச்சு, சென்னை வெள்ளத்துக்கு நீங்க எதுவுமே பண்ணல அப்படி இப்படின்னு அடிச்ச உடனே ஒட்டுமொத்தமான திமுக காரனும் டப்புன்னு எந்திரிச்சிட்டான். திமுக இருந்தா திமுகவை யாராவது திட்டிடக்கூடாது, திமுகவை திமுக இருக்கக்கூடிய கட்சிக்காரனே அவனை திட்டினா கூட கண்ணாபின்னான்னு திட்டுவாங்க. திராவிட ஹைனாக்கள் விஷால சும்மா வச்சிருப்பாங்களா, விஷால உன்னை பத்தி தெரியாதா, நீ அப்படி நீ இப்படி நாங்க. அப்புறம் விஷால் வந்து அதுக்கு பொறுமை இழந்து போய் எது வந்தாலும் பார்த்துலாம், நானும் அரசியல் நிற்க போறேன், உனக்கு ஒரு தகுதி இருக்குன்னா எனக்கு ஒரு தகுதி இருக்கு, போட்டு பார்த்துக்குவோம் அப்படின்னு இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் அரசியலுக்கு வரப்போறது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு சம்பவத்தை சொல்லியிருந்தார். கோயில்பட்டியில் நான் படப்பிடிப்புக்கு போயிருந்தேன், ரத்தன படப்பிடிப்புக்கு. அங்கே ஒரு கிராமத்தில் வந்து மக்கள் வந்து நடந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க.
எங்க போறீங்கன்னு கேட்கும்போது தண்ணி எடுக்க போயிட்டு இருக்காங்க, ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி. அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீதனமாகவே அந்த மூணு சக்கரம் வச்ச வண்டி இருக்கு இல்லையா, தள்ளு வண்டி, தள்ளு வண்டி தான் சீதனமாக கொடுப்பாங்களாம். தள்ளு வண்டி ஒரு மூணு நாலு குடமும், அந்த அளவுக்கு அந்த ஊர்ல வறட்சி இருக்கிறது அப்படின்னு நான் அந்த சக நண்பர்கள்ட்ட பேசி போர்வெல் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். நீ யாரா போர்வெல் போடுறது, எப்படா நீ போர்வெல் போடுறதுன்னு சொல்லி பல தடைகள் இருந்துச்சு. தடைகளை மீறி அந்த ஊர் தலைவர்கிட்ட பேசி போர்வெல் போட்டு கொடுத்தேன். இப்போ அந்த மக்கள் வந்து தண்ணீர் குடிக்கிறாங்கன்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு அவன் எப்படி இந்த ஊருக்குள்ள வந்தான், அவனுக்கு எப்படி ரூட்டு கிடைச்சது, அவன் எப்படி போர்வெல் போட்டுக்கிறான்னு சொல்லி மேல இருந்து பெரிய அழுத்தம் வந்திருக்கிறது. இதுக்காகவே நான் அரசியலுக்கு வருவேன், தமிழ்நாடோட தண்ணி பஞ்சத்தை தீப்பேன் அப்படின்னு சொல்லி அனகொண்டா மாதிரி சீர் சீர்னு சீரிட்டாப்ல. அதனால விஷால் அவர்கள் அரசியல் வரப்போறது உறுதி. விஜயை ஃபாலோ பண்ணி உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காண போகிறார் நம்முடைய புரட்சி தளபதி என்று ரசிகர்களால் அழைக்கப்படுகிற விஷால் காரு. இந்த பக்கம் விஷால் காரு அப்படின்னா இந்த பக்கம் சவுக்கு சங்கர். சில பேர் அட்டென்ஷனுக்காக எழுதுவாங்க, சில பேர் ஆர்வக்கோளராக எழுதுவாங்க, சில பேர் வந்து பணத்துக்காக எழுதுவாங்க, சில பேர் த்ரெட்னிங் பண்றதுக்காக எழுதுவாங்க, சில பேர் உண்மையிலே தான் ஒரு வார்ம் ஃபயர் அப்படின்னு காட்டுறதுக்காக எழுதுவாங்க. இவர் மொத்தமாக நான் சொன்னோம் அந்த அஞ்சும் சேர்த்து அட்டென்ஷன் சீக்கிங்கு, ஆர்வ கோளாறு, மிரட்டல், அது இல்லாமல் வார்ம் ஃபயர். வார்ம் ஃபயர்லையும் சாதாரண வார்ம் ஃபயர் கிடையாது, பெரும் வார்ம் ஃபயர். அதனால என்னன்னா இவர் விஜய் எதிர்த்து போட்டி போட போறதா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து சேப்பாக்கம் தொகுதியில போட்டி போட போறதா இவர் சொன்னாப்புல. சேப்பாக்கம் தொகுதியில் போட்டி போடுவதற்காக வர ரெண்டு மாசத்துல இவர் அமைப்பை தொடங்க போறாராம். அமைப்பை தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து போட்டி போடுறது மட்டும் இல்லாம விஜய்க்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபது டஃப் கொடுக்க போறதே யாரு? இந்த புரோக்கர் தானா. ஒன்றரை மாசமா தேர்தல் பிரச்சாரத்துல எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு விளக்கெண்ணெய் போட்டு உருவ முடியுமோ அந்த அளவுக்கு உருவிட்டு எடப்பாடி பழனிசாமி இப்ப துண்டை போட்டு உட்கார்ந்துருக்காப்புல. இப்ப அவரை ஏமாத்துனது பத்தாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவனையோ ஏமாத்த, நான் விஜயை வீழ்த்தி காட்டுறேன், எனக்கு விஜய் வீழ்த்தினா என்கிட்ட மட்டும் தான் ஆள் இருக்கு, என்னை ஐம்பது லட்சம் பேர் சமூக வலைத்தளத்துல ஃபாலோ பண்றான், விஜய்க்கு ஐம்பது லட்சம் உறுப்பினர் இருக்காங்க, அவருக்கு ஈக்குவலா எனக்கு உறுப்பினர் இருக்கு, நான் பெரிய வாம் ஃபயரு, நான் அவரை போட்டு தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி எவங்கிட்டே டீல் பேசியிருக்காப்புல. இப்ப அந்த காசை வாங்குறதுக்காக எதை போட்டு தான் ப்ரோ நீங்க எழுதுவீங்க? சரக்கா, மெத்தா, அபினா, கஞ்சாவா, ஹெராயினா, மொத்தமாக போட்டுருவீங்க எல்லாத்தையும் மொத்தமாக கலக்கி குடிச்சிட்டு அந்த ட்விட்டை பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு, a fight between dismissed clerk and a super star. சரி, இவர் விஜய் கூட போட்டி போட்டு விஜயை வீழ்த்துறதுக்காக விஜய் கூட தான் இவருக்கு ஃபைட்டான். ஏதாவது நான் கேட்டுருவேன், நான் நாகரிகமாக பேசணும், பண்பாடோட பேசணும், ஒரு அறத்தோட, ஒரு ஒழுக்கத்தோட, ஒரு கண்ணியத்தோட பேசணும்னு சொல்லி குலதெய்வத்துக்கு சத்தியம் பண்ணி கொடுத்து வந்ததுனால நான் கொஞ்சம் கண்ணியமாக பேசியிருக்கேன். இல்லைன்னா ரொம்ப கேவலமாக பேசி விடுவேன். ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு ஊடகவியலாளர், ஒரு நடுநிலையாளர், ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லி இவருக்கு பல்வேறு ஊடகங்களை பேர் போடுறாங்க. நான் பல முறை சவுக்கு சங்கர் குறித்து பேசினேன். அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த இந்த டேஸை பற்றி பேசவே கூடாதுன்னு நான் சீமான் அவர்கள் என்கிட்ட சத்தியமாக வாங்காத குறையா பேசுனதுனால கண்டுக்காதப்பா, லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி விடு அப்படின்னு சொன்னதுனால பேசலை. தேர்தல் பிரச்சாரத்தில் நமக்கு பேசுறதுக்கு மக்களுடைய பிரச்சனைகள் ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. பத்தாண்டுகளை மோடியின் ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய சோதனைகள், இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுனால இதை கண்டுக்கலை.
ஆனா நான் சொன்னது இப்போ அப்படி நடந்திருக்குல்ல. அதிமுகவோட பணம் வாங்கி கொண்டு சவுக்கு சங்கர் ஆபீஸ் போட்டிருக்காரு. அதிமுக பணம் வாங்கிட்டு தான் அவர் சொக்காவே போறாரு. அவர் போடுற ஜாக்கி ஜட்டி முதற்கொண்டும் அதிமுக கொடுத்த பணம். நேத்து இடியாப்பம் பாயாவும் சாப்பிட்டியா, நல்லா இருந்துச்சு, அது அவன் பணம் அப்படின்னு வடிவேலு. அதே மாதிரி தான், அதே மாதிரி ஒட்டு மொத்தமா அதிமுக பணம் வாங்கிட்டு இவர் திமுகவை எதிர்த்து பேச போறான். திமுகவை எதிர்க்கலாம். இப்ப நம்ம ஒரு கட்சியிலிருந்து கொண்டு திராவிட எதிர்ப்பதும் ஒரு கட்சியிலிருந்து கொண்டு திமுக எதிர்ப்பதும் வேறு. ஒரு ஊடகவியலாளர், ஒரு ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு அதிமுக பணம் வாங்கிட்டு இவர் திமுக எதிர்க்கிறதுக்கு பேரு எப்படி நடுநிலையாகும், எப்படி ஊடகவியலாகும், எப்படி ஜேர்னலிசம் ஆகும்? இல்லை இவர் பண்றதான் உண்மையிலேயே ரியல் ஜேர்னலிசமா? எது எம்ஆர் விஜயபாஸ்கரை, கோயம்புத்தூர் வேட்பாளரை, ஜெயக்குமார் மகன் ஜெயவர்தனை, அப்புறம் வந்து அதிமுகவோட கிருஷ்ணகிரி வேட்பாளரை, அதிமுகவோட வேலூர் வேட்பாளரை பேட்டி எடுத்து போறதுக்கு பேர் ஜேர்னலிசம். பேட்டி, அதிமுகவோட பேட்டி, எடப்பாடி பழனிசாமியோட லைவ் ப்ரோக்ராமு, அதிமுக குறித்த கருத்து கணிப்பு, அதிமுக பத்தி மக்கள் பேசுறது, அது இல்லாம அதிமுகவோட விளம்பரம், இதை மட்டும் போடுறதுக்கு பேரு எப்படி ஜேர்னலிசம், எப்படி நடுநிலை? இந்த லட்சணத்துல இவர் தனியா ஒரு இயக்கம் தொடங்கி, இவரே வந்து ஊரா விட்டு ஒட்டு துணி, ஊரா விட்டு கோமணம், இவர் ஒரு இயக்கம் தொடங்கி விஜய் அவர்களை எதிர்த்து போட்டி போட போறாராம். இவ்வளவு சீரியஸா பேசுற அளவுக்கு இதுல ஒண்ணும் இல்ல. எடப்பாடி பழனிசாமி கழட்டி போட்ட கோவணத்துல ஏதாவது காசு கிடைக்குமான்னு பாக்குற சவுக்கு சங்கரெல்லாம் தமிழ்நாட்டில் அரசு கட்சி தொடங்குவேன், அமைப்பு தொடங்குவேன், தேர்தலில் போட்டி போடுறேன்னு சொல்றது அது சிரிக்கவா அளவானே தெரியல. இந்த தேர்தலில் உண்மையிலேயே நல்ல காசு பார்த்தது யார்? ஒரே ஒரு ஆள் தாங்க. பிரசாந்த் கிஷோர் இருந்தா பிரசாந்த் கிஷோர் காசு பார்த்துருப்பாரு, இந்த சுனில் டீம் கொஞ்சம் காசு பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டிலேயே நல்ல காசு பார்த்தது யாருன்னா, உண்மையிலேயே ஒரு அதிமுகங்கிறது ஒரு முட்டாள் கட்சி அப்படிங்கிறதுக்கு நான் யாரை வச்சு நிரூபிச்சேன்னா சவுக்கு சங்கர். நல்லா ஏமாத்திருக்கான் என் மனுஷன். ஒரு வேட்பாளருக்கு பேட்டிக்கு அஞ்சு லட்சம் வாங்கியிருக்கான். அடா பாவிலா, பிகை நோட்ஸை கொடுத்துருந்தீங்கன்னா பத்து பேட்டியை போட்டு தள்ளியிருப்பாங்க. ஆதன் தமிழில் போட்டீங்கன்னா, ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம், நாம் இன்றைக்கு சந்திக்கும் நாள் நபர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இருபது பேட்டியை தள்ளி விட்டுருப்பாப்புல மாதேசு. காசே கொடுக்க தேவையில்லை, பேட்டி கொடுத்தா போதும். அது மாதிரி இப்போ ஒவ்வொரு யூடியூப் சேனலும் கேமரா தூக்கிட்டு திர்றான், யாரா கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அஞ்சு லட்சம் ரூபாயை கொடுத்து ஒரு வேட்பாளருக்கு பேட்டியை கொடுத்துருக்காங்க அதிமுக காரங்க. எவ்வளவு முட்டாளா இருப்பாங்க பாருங்க. ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அப்டேட் இல்லாம இருக்காங்க. எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் இறந்தோடனே அதிமுக காரங்க ஸ்டக் ஆயிட்டாங்க போல இருக்கு. ஸ்டக் ஆகி அங்கே நிக்கிறாங்க. பாட்டு பாடுனாங்கன்னா உட்காந்துக்கிட்டு அன்னமிட்ட கை இதை ஆளை தூக்கி போட்டு அடிச்ச கைன்னு பாடிக்கிட்டு இருக்காங்க. பாட்டை எம்ஜிஆர் பாட்டை தாண்டி அப்டேட் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல Facebook, Google, Twitter, Instagram, YouTube, இந்த டிக்டாக், இது எதுவுமே அதிமுக காரங்களுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா எப்படி சவுக்கு சங்கட்டை ஏமாறுவாங்க? ஏங்க ஒரு பேட்டிக்கு அஞ்சு லட்சமா, விளம்பரம் போடுறதுக்கு காசு, எடப்பாடி பழனிசாமியோட லைவ் எடுத்து போடுறதுக்கு காசு, அது இல்லாம கருத்து கணிப்பு நடத்துறதுக்கு காசு. அதிமுக கொஞ்சம் முந்தி கொண்டிருக்கிறது, அதிமுக அந்த தொகுதியில் வந்து கொண்டிருக்கிறது, அதிமுக அந்த தொகுதியில் வந்துரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மனசு கொடுக்குற மாதிரி பேசுறதுக்கு காசு வலுவா போட்டிருக்காப்புல. வலுவா போட்டுட்டு இப்போ டூர் போயிட்டாப்புல ஆளு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் கஷ்டப்பட்டு ஆடி ஓடி பாடி சம்பாதிச்ச காசு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கஷ்டப்பட்டு நடித்து சம்பாதிச்ச காசு. அந்த காசுல அது இல்லாமல் ஆற்று மணல் கொள்ளையடிச்சு, கனிம வளத்தை கொள்ளையடிச்சு, பல கையெழுத்துக்களை போட்டு, பல அமைச்சர்கிட்ட புடதிலே அடித்து, முதுகுலே அடித்து, குனிய விட்டு, கார் டயரை நக்க விட்டு, ஹெலிகாப்டர் டயரை நக்க விட்டு, செருப்பை துடைக்க விட்டு, அவன் வாயை அப்படி பொத்திக்கிட்டே குனிஞ்சி வந்து வேலை பார்த்து சம்பாதிச்ச காசை போகிறான். சவுக்கு சங்கர் எடுத்து சாப்பிட வேண்டியதுக்கு பாருங்க. சசிகலா குடும்பத்தை ஏமாற்றி, டிடிவி தினகரனை ஏமாற்றி, ஓபிஎஸ் ஏமாற்றி, அதிமுக தொண்டர்களை ஏமாற்றி, கொடநாட்டில் கொலை வழக்கில் பண்ணி, அந்த பக்கம் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் உள்ள கட்சிக்காரங்களை காப்பாற்றி, என்னெல்லாமோ உட்டாலக்கடி வேலையெல்லாம் பார்த்து, வேதாந்தா குழுமத்திலிருந்து கொஞ்சம் டிஸ்மிஸ் வாங்கி, இந்த தேர்தலில் கூட எலெக்ஷன் பாண்டில் ஒரு ஆறு கோடி ரூபா வரைக்கும் எதிர்கட்சியாக கூட இருந்து கொண்டு ஒரு ஆறு கோடி ரூபா வாங்கி, எடப்பாடி பழனிசாமி வேட்டி நான் அவுக்க மாட்டேன் தரமாட்டேன் அப்படின்னு கோமணத்துக்குள்ள சுருட்டி வச்ச காசுலேருந்து கொஞ்சம் காசை எடுத்து சவுக்கு சங்கருக்கு கொடுத்துருக்காப்புல ராஜ் சத்தியன். அந்த காசுல திமிரதான் என்னத்தை இழுப்பாங்கன்னு தெரியல. ஒரு இழுவையை போட்டு இஷ்டத்துக்கு ஆடுங்கிற மாதிரி இழுத்துறது, இழுத்துட்டு ஒரு ட்விட்டு, ஒரு இழுவை ஒரு ட்விட்டு, ஒரு இழுவை ஒரு ட்விட்டு போடி எவனா இருந்தாலும் சரி, யோ மோடி, யோ ரவி, யோ ஸ்டாலின், யோ உதயநிதி, ஹலோ சீமான், ஹலோ நாம் தமிழ், எல்லாத்தையும் எல்லாத்தையும் உங்களுக்கு. ஏன்னா உள்ள போயிருக்கான் அவன்ல, உள்ள போயிருக்கவன் ஜாபர் சாதிக்கு போயிருக்கான், வரத்தானே செய்யும் ட்விட்டு. இப்போ வீரன் ஒருத்தர் இருக்கான், யார் தமிழ்நாடு டாஸ்மாக், அவன் அடிச்சா அந்த அளவுக்கு பேச முடியாது. ஸ்டாலின் ஒருத்தர் இருக்காப்புல, யார் இந்த எம்சி எம்சின்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் கருணாநிதினு ஒரு ஆள் இருக்காப்புல, அவர் இந்த என்னதுப்பா ஏதோ சொல்லுவாங்க மானிட்டர் அது இதுன்னு சொல்லுவாங்க, சரக்கு பேர், அது மாதிரி ஆள் இருக்கு தமிழ்நாடு டாஸ்மாக். அது அந்த அளவுக்கு இழு வர முடியாது, அவங்க அடிச்சா படு படுத்துருவாங்க. இப்போ இதை இழுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, வாடா யாரா நீ அப்படின்னு கேட்க தோணுது, கேட்கறாப்புல. அப்ப இந்த சரக்கு கொடுக்குற திமிர்ல சவுக்கு ஆடுது. கட்சி தொடங்குதுன்னா அவ்வளோ சாதாரணமாக போச்சு. யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், யார் வேணாலும் அமைப்பு கட்டலாம், யார் வேணாலும் தேர்தலை போட்டு தேர்தலை யார் வேணாலும் போட்டி போடலாம். சும்மா ஒரு வேட்புமனு ஒரு அஃபிடவிட்டை ஃபில் பண்ணி கொடுத்து சர்டிஃபிகேட் அதெல்லாம் கொடுத்துட்டோம்னா வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படும், இல்லை நிராகரிக்கப்படும், தேர்தலை போட்டி போடலாம். ஆனால் மக்கள் களம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு அமைப்பு தேவை, அதுக்கு ஒரு இயக்கம் தேவை, அதோடைய பின்னணி தேவை, அதுக்கு பல போராட்டங்கள் தேவை, அதுக்கு பல வழக்குகள் வாங்கியிருக்கணும், பல முறை வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கணும். மக்கள் இப்போ எல்லாத்தையும் பார்க்குறான். வெறும் பணத்தை நம்பி மட்டும் மக்கள் ஓட்டு போடலை, வெறும் முகத்தை நம்பி மட்டும் ஓட்டு போடலை. பணத்தை நம்பி மட்டும் மக்கள் ஓட்டு போட்டிருந்தா விஜயகாந்த் பந்தி பெரிய பணக்காரர் தான். ப ஊடகம் இருந்தது, பாமக ராமதாஸை விட பெரிய செல்வாக்கானால ராமதாஸுக்கும் ஊடகம் இருந்தது, பணம் இருக்குது, அவங்க அவங்க ஜெயிச்சிட்டாங்களா? சாதிய பின்புலம் இருக்குது, ஜெயிச்சிட்டாங்களா? ஒரு கோடி தெலுங்கு இருக்குன்றாங்க, ஒரு கோடி தெலுங்குரும் விஜயகாந்த் ஓட்டு போட்டாங்களா? ஒன்றரை கோடி வன்னி இருக்காங்க, அவங்க எல்லாமே ஓட்டு போட்டாங்களா? திருமாவளவனுக்கு இல்லாத செல்வாக்க தமிழ்நாடு முழுக்க சொந்த பந்தங்கள் இருக்காங்க, அவருடைய சாதி சனம் இருக்கு, அவரும் முப்பத்தஞ்சு வருஷமா களத்தில் நிற்கிறாரு, அவர்கிட்டையும் வெளிச்சம்னு ஒரு ஊடக டிவி இருக்கு, அவர்கிட்டையும் வந்து பணம் இருக்கு, எம்பியாவும் இருந்திருக்காரு. பல இடங்களில் கட்ட பஞ்சாயத்தில் பண்ணி தலைவர் பிறந்தநாள் வருது கொஞ்சம் காசு கொடுன்னு சொல்லி அடிச்சு பறிச்சு கூட வாங்கிட்டு இருக்கு தொண்டர்கள் இருக்காங்க, வன்னியரசு போன்ற ஆட்கள் இருக்காங்க. இருந்து ஏன் ஜெயிக்க முடியல? சாதி மட்டும் தீர்மானிக்காது, மதம் மட்டும் தீர்மானிக்காது, பணம் மட்டும் தீர்மானிக்காது, ஊடகம் மட்டும் தீர்மானிக்காது. அதை தாண்டி மக்களோடு நெருங்கணும்.
மக்களை எளிதாக அணுகணும், மக்கள் மனதில் இடம் பிடிக்கணும், மக்கள் நேசிக்கணும். இவன் தாண்டா அடுத்த தலைவன், நம்ம இனத்துக்கான தலைவன், இவன் இந்த மக்களுக்காக எப்பவும் நிற்பான், உறுதியாக நிற்பான், நம்பிக்கையோடு நிற்பான், நேர்மையாக நிற்பான் அப்படின்னு மக்கள் நம்பினாதான் கொஞ்சமாவது ஓட்டு போடுவான். அது சவுக்கு சங்கருக்கு சுத்தமாக நடக்காது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுது. பருத்திவீரன் படத்தில் கஞ்சாகருப்பு சொல்லுவாப்புல, இவனையெல்லாம் பிடிச்சி உள்ள போடாமல் இருக்கீங்கன்னு எத்தனை குடும்பத்தை கெடுக்க போறான்னு. அதே மாதிரி தான் தோணுது. இவனையெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டு காலான் உடைக்காம உட்காந்து சகட்டு மேனிக்கிட்டு தமிழ்நாட்டு அரசியலை தரக்குறைவாக மாற்றி, தமிழ்நாட்டு அரசியலை கீழ்த்தரமாக மாற்றி, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சார்பு நிலை எடுத்து ஒரு புரோக்கர் தொழில் பண்ணா அதையும் கொண்டாட ஒரு கூட்டம் இருக்கும் அப்படின்னு ஒரு கூட்டத்தை சவுக்கு சங்கர் மிக தவறாக வழிநடத்துறாரு. நீங்க திமுகவுக்கு மாற்று அதிமுக எந்த இடத்துலையும் இல்லை. திமுக செய்த அத்தனை தவறுகளுக்கும் அதிமுகவும் செய்திருக்கிறது. திமுகவும் ஆற்றுமணல் கொள்ளை, அதிமுகவும் ஆற்றுமணல் கொள்ளை, திமுகவும் கனிமூல கொள்ளை, அதிமுகவும் கனிமூல கொள்ளை, திமுகவும் ஊழல், அதிமுகவும் ஊழல், திமுகவும் லஞ்சம், அதிமுகவும் லஞ்சம், திமுக ஆட்சியிலும் கொலைகள் நடந்துக்கிறது, அதிமுக ஆட்சியிலும் கொலைகள், அங்கேயும் பாலியல் வன்கொடுமை, இங்கேயும் பாலியல் வன்கொடுமை. ஒன்றும் ஒரு ஏதாவது ஒரு மாற்று, அதுவும் திராவிட கட்சி, இதுவும் திராவிட கட்சி. இப்போ கொஞ்சம் தமிழர் நலம் காப்போம், தமிழ்நாட்டை காப்போம்னு சொல்லி கொஞ்சம் மாறி புரட்சி தமிழர்லாம் பட்டம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தமிழ் தேசியம் பேசக்கூடிய அந்த காசுக்கு அடிபடக்கூடிய ஆட்களை தன் பக்கம் இழுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடிக்கு எவனோ விட்டு போட்டு கொடுத்தனால நீங்களும் புரட்சி தமிழர்னு போடுங்க, தமிழ்நாடு தமிழ் அப்படி பேசுங்க, நீங்களும் தமிழ். இதெல்லாம் தாண்டி சவுக்கு சங்கர் சொல்றாப்புல அதிமுக ஒரு தமிழ் தேசிய கட்சிதான். அதாவது நான் இன்னைக்கு என்ன கிழமை, செவ்வாய்க்கிழமை கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். ஒன்று மட்டும் உறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஷாலோட என்ட்ரி, சவுக்கு சங்கர் வந்து ஒரு அமைப்பு தொடங்க போறாப்லையா. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. இப்போ நம்ம சீரியஸ் மோட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இருக்கும். நாம் தமிழ் ஒரு பக்கம் நிற்கும், விஜய் ஒரு பக்கம் வருவார், உதயநிதி ஸ்டாலின் தன் கட்சியை காப்பாற்ற போராடி நிற்பார், அதிமுக தன் வா இருக்குமா இல்லையான்னு தெரியாம அது தகிச்சுக்கிட்டு இருக்கும், பாரதிய ஜனதா கட்சி வேற தனியாக போட்டி போடும், அண்ணாமலை கண்டிப்பாக இருக்க மாட்டார், ஜூன் நாலுக்கு அப்புறம் அவருக்கு வேலை கிடையாது. அதனால தென் தமிழ்நாடு அரசியல் சீரியஸாக இருக்கும்போது விஷாலு, சவுக்கு சங்கர் இன்னும் நாலஞ்சு பேர் வாங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்ல. இப்போ நீங்கள் சினிமானா கூட சீரியஸாக ஃபைட் போயிட்டு இருக்கும்போது ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது. அது மாதிரி தமிழ்நாடு அரசியல என்டர்டைன்மெண்ட் தான் இந்த சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள். அதை விஜயோடைய ரசிகர்களை பார்த்துக் கொள்வாங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.